ROSHNIயின் வீட்டில் யாரும் இல்லாததை இவள் பயன்படுத்தி கொண்டு பக்கத்தறையில் இன்னும் சுரேஷ் தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் இதுவரை எழுந்திருக்கவும் இல்லை. இவள் என்ன செய்தாள் என்றும் அவளுக்கு தெரியா அவனுக்கு தெரியாது. அதனால் இவள் என்ன செய்தாள் என்றால், கடவுளிடம், கடவுளே என்னை மன்னித்து விடுங்கள், நான் உன்னுடைய மகள், உங்களிடமே என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், நான் மீண்டும் பிழைக்கக்கூடாது என்று மனதில் ஒரு வெறியோடு ஒரு விஷ பாட்டிலை எடுத்து குடித்தாள். அப்பா என்னை மன்னித்துடுங்கப்பா, எனக்காக எவ்வளோ செய்தீர்கள், அதற்காக நன்றிப்பா, என்னை மன்னியுங்கள் அப்பா, மன்னியுங்கள் என்று சொல்லிக்கொண்டே மளமளவென்று குடித்தாள். குடிக்கும் போதே முகம் உடம்பு முழுவதும் வேர்த்து விட்டது. மரண பயம் நெருங்கிவிட்டது ROSHNIக்கு. அப்பொழுது கூட கடைசியில் ஒரு முறை தன் கோகுலை பார்க்க வேண்டும் போல் என்றிருந்தது. பல வருடங்களாக கோகுலுடன் வாழ்ந்து அவனை விட்டு பிரிந்தது போல ஒரு ஃபீலிங்ஸ் ROSHNIக்கு இருந்தது. பிறகு வீட்டின் கதவை தாளிட்டு விட்டு தட்டு தடுமாறி இரண்டு தெரு அடுத்தாற்போல் இருக்கும் தனது தோழி சிசிலி வீட்டுக்கு சென்றாள். சென்றவள் தனது தோழி வீட்டின் வாசற்படியில் வாந்தி எடுத்தாள். இதை பார்த்து சிசிலியின் அம்மா, என்னம்மா ROSHNI, என்ன வாந்தி எடுக்கிற, வயிற்றுக்கு ஏதாவது கோளாறா என்று கேட்டார். அதற்கு ROSHNI வாய் திறந்து வாய் திறந்து கூட பேச முடியாதவளாய் கண்கள் இருள, இல்லைம்மா, நான் விஷம் குடித்து விட்டேன் என்றாள். உடனே சிசிலியின் அம்மா, ஐயையோ, என்ன விஷம் மருந்து குடிச்சிட்டியா, இப்படி வந்து உக்காரு, என்ன இது? உடனே சிசிலி அங்கிருந்து வந்து விட்டாள். குடித்துவிட்டு இங்கே வேற வந்துட்டியா, என் மகளை வேற விசாரிப்பார்களே, போ போ, உன் வீட்டிற்கு போய் உன் வீட்டில் உள்ளவர்களிடம் சொல் என்றார். ROSHNI மிகவும் மனம் மனமுடைந்தவளாய், என்ன உலகம், அங்கே உயிருக்குயிரான கோகுல் அவன் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு ஏண்டி இங்கே வந்தே என்றான். இங்கே விஷம் குடித்துவிட்டு இங்கு ஏன் வந்தே என்றார் ம மற்றொரு சுயநலவாதி. இந்த உலகத்தில் இருப்பதை விட சாகிறதே மேல் என்றது ROSHNIக்கு. திரும்ப அவளுக்கு வாந்தி வர வாஷ் பேஷனுக்கு போனாள். ROSHNIயின் தோழி சிசிலியின் அம்மா மிகவும் பயந்து போய், ஏய் அவளை போ சொல்லுடி, இங்கே இருந்தால் நம்ம கூட பிரச்சனை வரும், அவங்க அப்பா அம்மா வந்து நம்மளை கேட்பாங்க, அவள் இப்போ தான் வந்து இங்கே வந்து வாந்தி எடுக்கிறா, அவள் வீட்டில் எடுக்காம என்று அவளுக்கு சிறிதும் மனது கூட இல்லாமல் ஒரு இரக்கம் இல்லாமல் பேசினாள். அவள் சுயநலவாதி, அவள் சொன்ன மாதிரி அவள் சுயநலவாதியாக தான் இருக்கிறாள். ஆனால் ROSHNIயோ தன் மனதிற்குள் வாந்தி எடுத்துக்கொண்டு, என் அம்மாவோ நைட் டியூட்டி, அப்பாவோ மதுரைக்கு வேலை விஷயமா போயிருக்கார், அண்ணன் நண்பனின் வீட்டுக்கு போயிருக்கான், தம்பி மட்டும் இருக்கிறான் என்று ROSHNIயின் இதயம் படபடக்க உடம்பெல்லாம் சில்லென்றாக, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த உலகத்தை விட்டு போகத்தான் போகிறோம் என்று மனசு புலம்பிக் கொண்டிருந்தது. ROSHNI ரோட்டில் தள்ளாடியபடி வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருக்க ROSHNIயை பார்த்த அந்த தெருவில் இருக்கும் இளைஞர்கள், என்னடா ஸ்டைல் ராணி, நம்ம கோகுல் என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கு எட்டரை மணிக்கு போறா என்று கேலி செய்தவன், வேண்டாம்பா, அவள் தம்பி சுரேஷ் நாம் அவனுடைய அக்காவை கேலி செய்வதை பார்த்தான் என்றால் அவ்வளவுதான், அடி பின்னிடுவான், ரொம்ப முரட்டு பையன் என்று இப்படி சொல்லிக் கொள்வதையும் காதில் வாங்கி கொண்டு ROSHNI இரண்டு தெருவுகளை தாண்டி மறுபடியும் வீடு வந்து சேர்ந்தாள். அப்படியே தரையில் படுத்து விட்டாள். அவள் தம்பி இன்னும் சுரேஷ் தூங்கிக் கொண்டுதான் இருந்தான். ROSHNIக்கு வயிற்றை குடைகிறது, கண்கள் சுருங்குகிறது. கடவுளே சீக்கிரம் என்னை எடுத்துக்கோங்க என்று முணுமுணுத்தாள்.
சிசிலியாவின் அம்மா எவ்வளோ சொல்லியும் அவள் கேட்காமல், தன் தோழி இப்படி இருப்பதை நான் விட முடியுமா? நான் எப்படியாவது அவள் வீட்டுக்குனா தெரிவிக்கணும். அவள் தம்பி தூங்கி கொண்டிருக்கிறான் என்று சொன்னாள். அவனையாவது எழுப்பி விடுவோம், எழுப்பி விட்டு வந்து விடுவோம் என்று அவள் ரோஷ் ரோஷினியின் வீட்டுக்கு அவசர அவசரமாக ஓடி வந்தாள். ஓடி வந்தவள் ROSHNI முணுமுணுத்து கொண்டு இருந்தாள். சற்று தூரத்தில் பக்கத்து ரூமில் தூங்கி கொண்டிருக்கும் சுரேஷை சிசிலியா எழுப்பினாள். தம்பி சுரேஷ் எழுந்திரு, உன் அக்கா என்ன பண்ணியிருக்கா பாரு என உரத்த குரல் சிசிலியா சொல்ல, சுரேஷ் அக்கா இருக்கா, நான் தூங்கிட்டு இருக்கேன். டேய் சுரேஷ், நான் தான்டா சிசிலி பேசுகிறேன், எழுந்துடா, தன்னுடைய அக்கா விஷம் குடித்து விட்டாள் என்று அவள் மூலியமா தெரிந்ததும் பதறி போனான். மேலும் அவன் தைரியசாலியானதால் ROSHNIயை தூக்கி நிறுத்தத்துக்காக போனான். பாவம் சுரேஷும் பதினைந்து வயது சிறுவன். சுரேஷ்க்கு வந்ததே கோபம். அவளை அழுமுகத்தை பார்த்துவிட்டு அவன் ப அவள் படும் அவஸ்தையை பார்த்துவிட்டு அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஏய் ROSHNI, ஏண்டி இந்த மாதிரியெல்லாம் விஷம் குடிச்ச? உனக்கு என்னடி ஆச்சு? அப்பா நல்லா தானே கவனிக்கிறாரு, எங்களை விட உங்களை தான் நல்லா கவனிச்சாரு. அந்த கோகுலை கூட கல்யாணம் செய்கிறேன்னு சொன்னார். இப்போ என்னாச்சு உனக்கு? அசிங்கமாக இல்லையா? அக்கத்து பக்கத்தில் தெரிஞ்சால் என்ன ஆகுறது? அம்மா அப்பா இதெல்லாம் தாங்குவாங்களா? என்ன அது கூட செசிலியா, டேய் இதெல்லாம் பேச டைம் இல்லைடா, டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போகணும்டா, நீ சீக்கிரமாக எடுத்துகிட்டு போ. அவ சொன்னா, அக்கா நான் என்னக்கா பண்ணுவேன், என்கிட்ட நூறுரூபா தான் இருக்குது, முதல்ல போடா அப்புறமா பார்த்துக்கலாம் என்று அவள் சொல்ல, பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஐம்பது ரூபா தான்டா, நீ போ என்று சொல்ல அவன் உடனே ஒரு ஆட்டோ பிடிக்க சொன்னான். சுரேஷ் அவனிடம் இருந்த நூறு ரூபாயை வைத்து விட்டு வைத்துக்கிட்டு ROSHNIயை அரசாங்க மருத்துவமனைக்கு ஒரு ஆட்டோவில் கொண்டு போனான். வழியில் ROSHNIயின் கண்கள் பயங்கரமாக சுருங்க சுரேஷ் ROSHNIயின் கன்னத்தில் ஓங்கி பலார் என்று ஒரு அறை அறைந்தான். மேலும் அவன், ஏய் ROSHNI, உனக்கு என்னடி காதலும் கத்திரிக்காயும்? இப்போ நீ போய் ஆஸ்பத்திரி காதலை பற்றி சொன்ன நம்ம குடும்பமே அவமானத்தில் மூழ்கும், வெளியே தலை காட்ட முடியாது. இது நாள் வரை சந்தோஷமாக இருந்த குடும்பம் இப்போ என்ன ஆக போகிறதோ என்று கோபமாக சொல்லி ROSHNIயின் முடியை பிடித்து மறுபடியும் தம்பி சுரேஷ் ஒரு அறை விட்டான். பாவம் ROSHNI, அப்பாவி பெண், எப்படியெல்லாம் தன் கோகுல் மீதுள்ள காதலுக்காக வேதனைகளை ஏற்கிறாள். நல்லவேளை ஹாஸ்பிட்டலுக்கு சென்றால் அங்கு அவள் அப்பாவிற்கு தெரிந்த நெருங்கிய நண்பரான டாக்டர் அன்பழகன் இருந்தார்.